திருவாசகம் பற்றிய சிறு தொகுப்பு. தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம் சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். வந்தவர் மாணிக்க வாசகரை சந்தித்து, தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒருமுறை சொன்னால் நான் அப்படியே ஓலைச்சுவடில் எழுதிவிடுவேன் என்று சொன்னார். மாணிக்க வாசகர் அமர்ந்து 51 பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் 658 பாடல்களை சொல்ல சொல்ல சிவபெருமான் எழுதி கொண்டார். எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அதனை நடராஜர் சன்னதியின் முன்பு வைத்து விட்டு மறைந்தார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் கூத்தப்பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடில் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகள் அனைத்தையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையவன் எழுதியது என கையொப்பம் இருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமான் கருணை வியந்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடம் சென்று அனைத்தையும் கூறி அவரை அழைத்து வந்தனர். ஓலைச்சுவடிகளை பார்த்த நமது மாணிக்க வாசகர் அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என்று சொல்லி பெருமான் வந்தது பெருமான் தான் என நினைத்து உள்ளம் உருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சிதர்கள் மாணிக்க வாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்தின் பொருள் கூறுமாறு வேண்டினர். மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராஜ பெருமானை காட்டி இப்பாடல்கள் அனைத்தும் இவர்தான் பொருள் என்றார். அப்படி மாணிக்க வாசகர் கூறியதும் பெருமான் அருகே ஒரு ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்க வாசகரும் சிவபெருமானிடம் இரண்டரக் கலந்து விட்டார். ஆக ஆனி மகம் மாணிக்க வாசகரின் குரு பூஜை நாள் ஆகும்.
நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்தில் திருவாசகத்தின் முதல் பதிகம் சிவபுராணம் தொடங்குகிறது. சிவபுராணத்தில் முதல் 6 வரிகள் வாழ்க என முடியும். அதை அடுத்து 5 வரிகள் வெல்க என முடியும். அதையடுத்து 8 வரிகள் போற்றி என்று முடியும். 6, 5, 8 என அமைந்திருப்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை குறிக்கிறது. சிவபுராணத்தின் 32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விட்டிட்டேன் என பாடியிருப்பார். இது மாணிக்க வாசகர் 32 வயதில் முத்தி அடைவதை சூட்சுமமாக குறிக்கும். ரமண மகர்ஷி திருவண்ணாமலையில் தமது தாயார் உடல் நலமின்றி இந்த கடைசி நாளில் அன்னை அருகே அமர்ந்து தொடர்ந்து திருவாசகம் படித்தார். அன்று இரவே அவர் அன்னை முத்தி அடைந்தார். காஞ்சி மகா பெரியவரிடம் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி சென்று தங்கள் குறையை கூறினார். பெரியவர் திருவாசகத்த புத்தகத்தை கொடுத்து குறிப்பிட்ட பதிகத்தை தினம் படிக்கச் சொன்னார். அவர்கள் வரிசையாக 6 குழந்தைகள் பிறந்தன. இறந்த வீட்டில் கட்டாயம் சிவபுராணம் படிக்க வேண்டும். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என சுவை நிறைந்த திருவாசகத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். முதல் திருப்பதிகமான சிவபுராணத்தில் நமச்சிவாய வாழ்க என ஆரம்பித்து அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோனே என முடித்திருப்பார் மாணிக்கவாசகர் பெருமான். சிவமும் சக்தியும் தான் திருவாசகம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சொல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடின் கீழ். எங்கும் நிக்கமர நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தவம் செய்தேனே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இந்த சிவபுராணத்தையும் திருவாசகத்தையும் கேட்டு நீங்கள் பயன்பெற வேண்டும். இதை விட இறைவன் சாட்சியாக இருப்பதற்கு இதுவே உதாரணம். மக்களை நம்புங்கள், நம்பினோர் கெடுவதில்லை. ஆகவே இறைவன் எங்கும் இருக்கான், எதிலும் இருக்கான், உன்னில் இருக்கான் என்பதை உணர்ந்து வாழுங்கள். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.